ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரேணுகா இருந்துட்டு வந்து பசிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆவி பறக்க அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இட்லி வந்து சுட்டு வச்சிருக்காங்க. அந்த இட்லியை வந்து அப்படியே வந்து சுட சுட வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரேணுகா வந்து அந்த ஹாட் பாக்ஸ்க்குள்ளே வந்து கையை விட்டு வந்து எடுக்கிறாங்க. அது பயங்கரமாக வந்து என்ன வந்து சுட்டுருச்சு. ஐயோ அம்மா ஐயோ அப்பா தா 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 தாயே அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அடடா என்னடா இது வந்து சத்தம், என்ன இது வந்து யார் வந்து கத்துறாங்க, எதுக்காக வந்து கத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போய் பார்க்குறாங்க. என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து பயங்கரமாக வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரேணுகா இருந்துட்டு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அறக்க பறக்க எல்லாருமே வந்து ஓடி வராங்க. நம்ம விஜய் வந்து ஓடி வராரு, மல்லி வந்து ஓடி வராங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனோகர் எல்லாருமே வந்து ஓடி வராங்க. ஓடி வந்து அந்த இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னக்கா ஆச்சு என்னாச்சு ஏன் இப்படி வந்து பண்ணீங்க, எதுக்காக வந்து சத்தம் போட்டீங்க? ஐயோ மல்லி எனக்கு வந்து எரியுது மல்லி, நான் வந்து பசிக்குதுன்னு சொல்லிட்டு வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அந்த இதை வந்து திறந்தேன்னா அது வந்து என்னை வந்து சுட்டுருச்சு. என்னது அது வந்து உங்களை வந்து சுட்டுருச்சா? நீங்கள் தான் அவங்க அதுக்கிட்ட போயிட்டு வந்து சுடு வாங்கிட்டு இப்போ வந்து அது வந்து உங்களை வந்து சுட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து காரணம் வந்து காட்டிகிட்டு இருக்கீங்களா? என்ன உங்களுடைய கொழுப்பு வந்து நாளுக்கு நாள் வந்து உங்களுடைய அட்டகாசம் வந்து தாங்க முடியலையே என்னால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயே வந்து கடுப்பாயிட்டாரு. என்ன ரேணுகா நீ இதெல்லாம் கூட வந்து நீ வந்து பண்ணிட்டு இருப்பியா? உன்னை வந்து யார் இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ண பண்ண சொன்னது? உனக்கு வந்து பசிக்குதுன்னு சொல்லியிருந்தா வந்து நானே வந்து சாப்பாடு கூட வந்து போட்டு கொடுத்துருப்பேன், இல்லை மல்லிக்கிட்ட சொல்லியிருந்தா மல்லி வந்து போட்டு கொடுத்துருப்பா. எதுக்காக வந்து தேவையில்லாமல் வந்து நீ வந்து இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்க? இப்போ பார்த்தியா யாருக்கு வந்து நஷ்டம் யாருக்கு வந்து கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து திட்டுறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாரு. ஏங்க நீங்கள் வந்து சும்மா இருங்க, தேவையில்லாமல் வந்து பேசிட்டு இருக்காதீங்க. நீங்கள்லாம் வந்து ஒரு மனுஷனா இப்படி வந்து கஷ்டத்தில் இருக்கும்போது வந்து என் அக்காவை வந்து பார்த்து இப்படி வந்து கேட்பீங்களா? என்னது உன் அக்காவா, அடி பாவி மொக்கா மொக்கான்னு சொல்லிட்டு நல்லா வந்து உக்கார வைக்கிறாங்க. சரி ஓகே, எங்கன்னா எப்படியானா வந்து போய் தொலைட்டோம், எப்படின்னாலும் வந்து ஒரு நாளைக்கு வந்து அடி வந்து வாங்க தான் போகிறா, அன்னைக்கு வந்து தெரிய போகுது அவள் வந்து உண்மையான ரேணுகா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோகர் வந்து கண்டிப்பாக வந்து ப்ரூவ் பண்ணுவார். அன்னைக்கு வந்து தெரிய வரும் யார் அவ அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு வந்து தெரிய வந்ததுன்னா நம்ம மல்லிக்கும் வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். மல்லிக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்காது, மல்லி வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்படுவாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து நமக்கு வந்து கிடைச்சிட்டாரு, என் கணவர் வந்து மீண்டும் மீண்டும் வந்து எனக்கு தான், என் கணவர் வந்து எனக்கு தான், என் கணவர் வந்து எனக்கு தான், என் விஜய் வந்து எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியின் கை ஹோங்குக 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓங்கும். அப்போது வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, பயங்கரமான ஒரு குஷியில் வந்து இருப்பாங்க நம்ம மல்லி இருந்துட்டு. சரி ஓகே, எந்த மா எந்த மாதிரியான ஒரு குஷியில் இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லது நடந்தால் வந்து சந்தோஷப்படக்கூடிய மொதல் ஆள் நானாக தான் இருப்பேன் அப்படின்ட்டு வந்து என்னுடைய கருத்து எப்பயுமே என்னுடைய சாட்சி என்னுடைய ஆணை எல்லாமே வந்து மல்லி சைடு தான். மல்லி வாழ்க மல்லி வாழ்க மல்லி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து சுற்றிட்டு இருக்க போகிறேன். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து உடனே வந்து மல்லி இருந்துட்டு என்ன இது வந்து சுட்டுருச்சு, இதுக்கு வந்து எப்படியாச்சும் வந்து ஃபஸ்ட் எய்ட் வந்து பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உடனே வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஊதுறாங்க. அப்பப்பப்பப்பா அந்த ஊதுலேயே வந்து அப்படியே வந்து அந்த என்னது காற்றுலேயே வந்து அந்த காயங்கள் எல்லாம் வந்து மறைஞ்சு போய் அப்படியே வந்து பயங்கர ஜாலியாக பயங்கர என்ஜாய் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா, இல்லை என்னால் தாங்க முடியல, என்னால் தாங்க முடியல, எனக்கு வந்து பயங்கரமாக வந்து எரியுது, என்னால் முடியல முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரேணுகா வந்து கதறது அப்படியே வந்து மனசுக்கு வந்து பதறதுங்க நம்ம விஜய்க்கு ஒரு பக்கம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கும் வந்து ஓரளவுக்கு கஷ்டமாயிடுச்சு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு வெகுளியான ஒரு நிலமையில வந்து இருக்கும்போது அவங்க வந்து மனநிலை வந்து பாதிக்கப்பட்டிருக்கும்போது இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணால் வந்து கஷ்டமாக தான் இருக்குது. இல்லை அவங்க வந்து தெளிவாக இருந்துட்டு இந்த மாதிரி வந்து சுடு வாங்கியிருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வந்து தெரிஞ்சே வந்து சுடு வாங்கிட்டீங்க, உங்களுக்கு தான் வந்து எதுவுமே வந்து தெரியாதுல்ல, அப்புறம் வந்து எதுக்காக வந்து இந்த வேலையை வந்து பண்ணீங்க அப்படின்ற ஒரு மனதாபிமான ஒரு விஷயத்தில் வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ஏதோ வந்து பண்ணுறாங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து சந்தோஷம். அப்படி இருக்கும்போது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு அந்த கைக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து விளக்கண்ணியை எடுத்து ஊற்று அப்படியே அந்த சூடுபட்ட இடத்துல வச்சு தேய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேய்க்கிறாங்க. இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலே அந்த வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டு நம்ம ரேணுகா இருந்துட்டு மறுபடியும் வந்து ஏதோ வந்து ஒரு பொம்மை விளையாட்டு வந்து விளையாடிட்டு இருக்காங்க டைனிங் டேபிளில் வந்து உக்காந்துக்கிட்டு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மனோகர் வந்து யோசிக்கிறாரு, இப்போ வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து உண்மையான ரேணுகா இல்லை இவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து நிரூபிக்கணும், அதை வந்து ப்ரூவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பிளானை வந்து போடுறாரு. அப்படியாப்பட்ட பிளான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா ரேணுகா மேலே வந்து பயங்கரமான ஒரு டவுட்டு நம்ம மனோகருக்கு, இவ வந்து உண்மையான ரேணுகா இல்லை வெளியே, அவள் கையில் வந்து ஒரு தழும்பு இருக்கும், அந்த தழும்பு கிடையாது, நம்ம கிட்ட பேசும்போது மட்டும் தெளிவாக வந்து பேசுகிறா, தெளிவாக எல்லாத்தையுமே வந்து செய்கிறா, ஆனால் பேசும்போது மட்டும் அப்படியே கொஞ்சமாக வந்து கிறுக்கல் முறுக்கல் வேலை பண்ணி விட்டு நம்மளை வந்து மாட்டி விட்டு போயிடுறாளே அப்படின்றது வந்து ஒரு டவுட் வந்து வந்து மனோகருக்கு வந்து செம்ம டவுட் வந்து இருக்குங்க. அந்த டவுட்டை வந்து இன்றைக்கி வந்து கிளாரிஃபை வந்து பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் ஒரு முயற்சி எடுக்கிறாரு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்லி சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பபா, see you, tata.